மாதமாக, அதாவது இரண்டாம் அதிபதி வக்கரம் நிவர்த்தி, அவரே தான் அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், இங்கே வ நிவர்த்தி வக்கரம் நிவர்த்தி அடைந்தாலே யோகத்தை தரும் என்று கொடுத்துருக்காங்க. சனியோட தொடர்பு கொண்டு புதிய பார்ட்னர்ஷிப் கார் வந்து சேரப்போகிறாங்க சுவாமி. நம்மளுக்கு இது வரைக்கும் இல்லாதவர் ஒரு பார்ட்னர்ஷிப் வேலை அமைப்பாகட்டும், வேலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்றதுக்கான அமைப்போ ரிஷபத்துக்கு Krithigai நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்புடைய காலம். அதுவே Rohini நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கின்றார் மாதமாக பங்குனி மாதம் இருக்க போ சுவாமி. விலை உயர்ந்த பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் எதனா வாங்கணும், இல்லை சேஃப்டி பண்ணணும், இந்த பணத்தை நம்ம ஃபிக்சடில் போட்டுக்கலாமா அப்படின்ற எண்ணமெல்லாம் இந்த Rohini நட்சத்திரக்காரர்களுக்கு வர்றதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும் சுவாமி. தடையாக இருந்து வந்த பிரச்சனை நம்மளுக்கு மனசில் இந்த Mrigasheersham நட்சத்திரம் ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று இரண்டு பாதம் திருமணத்துக்காக காத்துட்ருக்குன்னா என்னங்க எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்ருக்கானுங்க இந்த ஜோசிக்காரங்க, எதுவுமே சரியாக அமைய மாட்டேங்குது, எல்லாம் வர்றதெல்லாம் தட்டி தட்டி விடுதுன்னா இந்த மாதம் பொறுத்துக்குங்க ஐயா, இந்த மாதமே நம்மளுக்கு அதுக்கான அமைப்பு ஏற்படும். திடீர் திருமணம் கூட நீங்கள் பண்ணிவிடுங்க, பங்குனி மாதம் வாங்க பார்க்காம திருமணம் கூட நடந்து சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால் பொறுமையோடு இருங்க. ரிஷபராசிக்கு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் தமிழ் மாதம் என்னென்ன கொடுக்க போகுது? Krithigai இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், Rohini ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், கிருத் Mrigasheersham நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதம் இந்த ரிஷபத்தில் வருது. இந்த ரிஷபத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கு முக்கியமாக Krithigai நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானம் தாங்கி கொண்டே இருக்கும் சுவாமி. வருமானம் வந்து கொண்டே இருக்கும், அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. தடையாக இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் எல்லாம் கலைந்து செல்லக்கூடிய காலம் தான் சொல்லலாம். தடையே இருக்க வரை ப்ராப்ளம், எவ்வளவோ ப்ராப்ளம்லாம் நம்ம சந்திச்சிட்டோம் சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பில், ஏன்னா பதினோராம் இடம் நம்மளுக்கு ஜென்மத்திலே குரு இருக்கிறதும், இப்போ பரிவர்த்தனை யோகம் பெறுவதாலையும் நம்ம ராசிநாதன் பரிவர்த்தனை யோகம் பெற்றதாலையும் நீங்கள் வரவு கேட்டிங்கன்னா கேட்ட இடத்துல கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். போன மாதம் இருந்து வந்த இழுபறியான நிலைமை இப்போ கிடையாது சுவாமி. தடையான இருந்து வந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு என்னென்ன குழந்தைகளோ குழந்தைகள் சார்ந்த விஷயங்களோ இல்லை நம்மளுக்கு குழந்தை பிறப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் முன்னெடுக்கும். ஒரு குட் நியூஸ் வர்றதுக்கான அமைப்பு கூட சொல்லலாம் சுவாமி. இந்த பங்குனி மாதம் பதினொன்றில் நம்மளுக்கு சூரிய பகவான் வர்றதுக்கும், அங்கே ராகு பகவான் இருக்கிறது, சுக்கிர பகவான் உச்சம் பெற்றும், புதன் பகவான் நீச்சகதி பெற்று வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய மாதமாக, அதாவது இரண்டாம் அதிபதி வக்கரம் நிவர்த்தி, அவரே தான் அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், இங்கே வ நிவர்த்தி வக்கரம் நிவர்த்தி அடைந்தாலே யோகத்தை தரும் என்று கொடுத்துருக்காங்க. சனியோட தொடர்பு கொண்டு புதிய பார்ட்னர்ஷிப் கார் வந்து சேரப்போகிறாங்க சுவாமி. நம்மளுக்கு இது வரைக்கும் இல்லாதவர் ஒரு பார்ட்னர்ஷிப் வேலை அமைப்பாகட்டும், வேலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்றதுக்கான அமைப்போ ரிஷபத்துக்கு Krithigai நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்புடைய காலம். அதுவே Rohini நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கின்றார் மாதமாக பங்குனி மாதம் இருக்க போ சுவாமி. விலை உயர்ந்த பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் எதனா வாங்கணும், இல்லை சேஃப்டி பண்ணணும், இந்த பணத்தை நம்ம ஃபிக்சடில் போட்டுக்கலாமா அப்படின்ற எண்ணமெல்லாம் இந்த Rohini நட்சத்திரக்காரர்களுக்கு வர்றதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும் சுவாமி. விலை உயர்ந்த சார்ந்த, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா இந்த ஏசி, ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி வாஷிங் மிஷின், இந்த மாதிரி உபகரணங்களை, வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்குறது, செல்வத்தை நம்ம குழந்தைங்களுக்கு எதனா சேமிப்பு சேர்த்து வச்சிடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இந்த மாதமே தொடக்கத்திலே நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினொன்றில் சம்மந்தப்படுறதால சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில், வீடு சார்ந்த விஷயத்தில் ஆல்டேஷன் பண்ணாமல் இருந்தால் அதெல்லாம் ஆல்டேஷன் பண்ணக்கூடிய தன்மை பெறும். உடலில் இருந்து வந்த பிரச்சனை, நோய் நொடி எதனா ஒன்று எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதனா இருந்தால் அது இப்பொழுது நீங்கக்கூடிய தன்மையோ, சதை பிடிப்பு, வாயு தொல்லை என்று சொல்கிறோமில்ல, இந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருந்தால் அது எல்லாம் இந்த மாதம் சரி செய்துவிடும். அடுத்த கட்டனுடைய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடையாக இருந்து வந்த பிரச்சனை நம்மளுக்கு மனசில் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று இரண்டு பாதம் திருமணத்துக்காக காத்துட்ருக்கேன்னா என்னங்க எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்ருக்கானுங்க இந்த ஜோசிக்காரங்க, எதுவுமே சரியாக அமைய மாட்டேங்குது, எல்லாம் வர்றதெல்லாம் தட்டி தட்டி விடுதுன்னா இந்த மாதம் பொறுத்துக்குங்க ஐயா, இந்த மாதமே நம்மளுக்கு அதுக்கான அமைப்பு ஏற்படும். திடீர் திருமணம் கூட நீங்கள் பண்ணிவிடுங்க. பங்குனி மாதம் வாங்க பார்க்காம திருமணம் கூட நடந்து சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால் பொறுமையோடு இருங்க. இந்த காதல் வயப்பாடு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது சாமி, கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். பெண் பிள்ளைகள் ஆகட்டும் படிப்பில் கவனத்தை கொஞ்சம் எடுத்துங்க ஐயா. ஏன்னா பருவ வயது எல்லாருக்கும் பிரச்சனை தான். இருந்தாலும் இந்த நேரத்தில் ஆசை தூண்டக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்குதுய்யா. கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதும், அங்கே ராகு தொடர்பு, அதோடு சேர்த்து நாலாம் அதிபதி என்று சொல்ல சுகஸ்தானாதிபதி சூரிய பகவானும் அதே இடத்துல இருக்கிறதால புதன் பகவானும் ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் நீச்சகதி பெறுவதும் சனி பத்தில் இருக்கிறதும் நம்மளுக்கு ஏற்புடைய காலம் அல்ல. கொஞ்சம் மனம் சஞ்சலமும் இருக்கும், நல்ல சுகத்தை அனுபவிக்கிற தன்மையும் ஏற்படக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும் சாமி. ஏதோ ஒரு உணர்வு நம்மளை தாக்கிட்டுருக்கே, அது எதான் எதுன்னு தெரியலன்ற மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஒரு நிகழ்ச்சி நம்ம மேலே ஒரு காட்டம், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா ஒரு உணர்வு, அந்த உணர்வுகள் நம்மளுக்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் நன்றாக உள்ளதையா. நம்மளுக்கு திருமண வாய்ப்புகளும் தேடி வரும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.